Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Holidays அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
மக்கள் இயக்கமாக இருந்து நலத்திட்ட உதவிகள் செய்ய சாப்பாடு யார் வேணும் கொடுத்தாரல நலத்திட்ட நீங்கள் சொல்கிறது மக்கள் ஒரு
நீங்க கொடுக்குறீங்களா?
சொல்கிறேன்.
லெட்டர் பேடு கட்சிங்கிறீங்க, அணில் குஞ்சுகள்ங்கிறீங்க, பனையூர் பங்களாலே பொலிட்டிக்கல் பண்றாருங்கிறீங்க, இவ்வளோ விமர்சனத்தை வைக்கிறீங்கல்ல, ஏன் பதறீங்க, ஏன் பயப்படுறீங்க?
ஆமாம் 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 ஆமாம். உண்மை எதுக்கு பயப்படுறோம்?
அவர் பாட்டு மாநாடு நடத்திட்டு போறாரு, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
கேவலமாக இருக்குது. நீங்களா அவங்களுக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்குறீங்களா? அவங்க அரசியலை மட்டும் 3 வருஷத்துல சிஎம் ஆயிரணுமா? 2 வருஷத்துல சிஎம்மா?
ஆகட்டுமே, மக்கள் ஆதரவு இருந்தா யார் வேணாலும் வரலாம், நீங்க கூட நாளைக்கு வரலாம். அஜித்தோட கொலை வழக்குல இதுக்கு முன்னாடி அது மாதிரி கஸ்டடியில் எடுத்தால பாதிக்கப்பட்டவங்க அத்தனை பேரையும் மேடை ஏத்தி எல்லாருக்கும் நீதி வேணும்னு எந்த அரசியல் கட்சி தமிழ்நாட்டுல கேட்டுச்சு விஜய் இல்லாம? வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் சான்றோர் மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் sadha nadar அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
tamilaga vetri kalagaத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில நடக்க இருக்கு. தொடர்ந்து அந்த மாநாடு வந்து வெற்றி பெறாது, அங்க வரக்கூடிய ரசிகர்கள் கூட்டமெல்லாம் வாக்குகளா மாறிடாது அப்படின்னு தொடர்ந்து விமர்சனத்தை வச்சுட்டே இருக்கீங்களே, என்ன காரணம்?
உண்மையை தானே சொல்கிறோம். இன்றைக்கி கூட்டம் கூடுறதுக்கெல்லாம் ஜெயிச்சிட முடியும், கூட்டம் கூடுறவங்களாம் தலைவன் ஆயிட முடியும்னா சன்னி லியோனும் நயன்தாராவும் தான் தலைவியாக இருக்கணும்.
எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆகலையா?
அவங்கள கொள்கையை படத்தில் சொன்னாங்க. ஜெயலலிதா ஆனாங்கன்னா எம்ஜிஆர்னால ஜெயலலிதா ஆனாங்க. புரியுதுங்களா? அது மாதிரி நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க, இந்த மாநாடு வெற்றி வருமா வெற்றி வராதான்னு கேட்குறீங்க.
அடுத்த எம்ஜிஆரா விஜய் வருவாரு.
மாநாடு இது வெறும் அணில் குஞ்சுகளை வச்சுக்கிட்டு ரசிகர் மன்றத்தை ரசிகர்களை மட்டும் வச்சுக்கிட்டு நாம் வந்து இந்த தேர்தலை சந்திக்க முடியுமானா முடியாது.
வெற்றி பெருமா பெறாதான்னு கேட்கல, அந்த அனில் குஞ்சுகளை பார்த்து தான் பயப்படுறீங்க நீங்க.
நான் கேட்குறேன், நீங்கள் அடுத்து எம்ஜிஆர் விஜய்னு சொல்கிறீங்கல்ல, விஜய் எம்ஜிஆர் அவர்கள் அவரோட படத்தில் வந்து ஏழை எளிய மக்களுக்கு நல்லது செய்கிற விஷயமாகவும் நல்ல நலத்திட்டங்களை கொண்டு வர மாதிரி படங்கள் இருந்துச்சு. விஜய் அவர்கள் படம் எடுக்கிறதுல அப்படி தான் இருக்கு.
அது அவர் அது படத்துல செஞ்சாரு சார், இவர் உண்மையா செய்யறாரு.
நான் இங்கே என்ன செஞ்சார்?
விஜய் என்ன செய்யல அவரு?
உண்மையா எங்கே செஞ்சாருன்னு சொல்லுங்க.
உண்மையா விஜய் மக்கள் இயக்கம் என்ன நல்லது செய்யல?
எங்கே செஞ்சாரு? ஓ மக்கள்
இலவச சாப்பாடு கொடுக்கறதா இருக்கட்டும், மருத்துவ முகாம்கள் நடத்துறதா இருக்கட்டும், மழை வெள்ளங்கன்னா இருக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே தொடர்ந்து பல வருஷமா களத்துல மக்கள் இயக்கமா இருந்தா இப்ப கட்சியா மாறி இருக்காரு.
சரி சரி ம் ஒரு நிமிஷம்.
சும்மா ஒண்ணு வந்துடல அவரு.
மக்கள் இயக்கமாக இருந்து நலத்திட்ட உதவிகள் சரி, சாப்பாடு யார் வேணும் கொடுத்தாரல நலத்திட்ட நீங்கள் சொல்கிறது மக்கள் ஒரு நிமிஷம் அதைத்தான் சொல்கிறேன், நான் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
நீங்க கொடுக்குறீங்களா? எத்தனை பேர் கொடுக்குறீங்க ஒரு நாளைக்கு?
நான் அதைத்தான் சொல்கிறேன். எங்களுக்கு வார வாரம் எங்களுக்கு எங்கள் சமுதாயத்தை எங்கள் பகுதியில் இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
அப்ப கூட பாத்தீங்களா உங்க சமுதாயத்துக்குன்னு சொல்றீங்க நீங்க.
ஏங்க ஏழை எளிய மக்களுக்கு எல்லாத்துக்கும் தான், எங்கள் சமுதாயத்தில் கஷ்டப்படுறவங்க இருக்கிறான், அவனுங்களுக்கு நான் கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
அவர் சமுதாயமே பார்க்கல, யாரு கஷ்டப்பட்டாலும் கொடுக்குறேன்றாரு. நீங்க உங்க சமுதாயத்துல கஷ்டப்படுறவன்றீங்க.
இங்க பாருங்க, மக்கள் இயக்கம் சார்பாக கொடுக்குறாங்களோ இல்லையோ, விஜய் அவர்கள் தன்னோட சொந்த காசு எடுத்து கொடுக்குறாரா? கிடையாது. அங்க
அவரோட ஃபாலோவர்ஸே அப்படி கொடுக்குறாங்கன்னா ஆனா அப்ப அவர் அரசியலுக்கு முதல்வரா வந்து அவர் எவ்வளவு கொடுப்பாரு
ஏங்க சாப்பாடு போடுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாங்க?
சார்? சாப்பாடு தான் சார் பெரிய விஷயமே இங்க.
சாப்பாடு போடுறத ஒரு பெரிய விஷயமா சொல்றீங்க. அது கிடையாதுங்க. மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் செய்யறதுனாலேயே மக்கள் பணி ஆயிராது. மக்களுக்கு துன்பத்தில் இருக்கும்பொழுது, அவங்களுக்கு வாழ்வாதார பிரச்சனை இருக்கும்போது களத்தில் நின்று போராடக்கூடியதுதான்.
நிக்கிறாரு.
எங்க நிற்கிறாரு?
ஏன் ஏன் அஜித் இருங்க சார், இப்ப நடந்த பிரச்சனையில எல்லா பிரச்சனைக்கும் தொடர்ந்து குரல் கொடுக்குறாரு.
எத்தனை போராட்டம் பண்ணாரு? மக்கள் நல கூட்டணியிலிருந்து எத்தனை போராட்டம் பண்ணாங்க? என்ன பிரச்சனை நடந்துச்சு? எங்க குரல் கொடுத்தாரு?
அஜித் மரணத்துக்கு தொடர்ந்து அஜித்தோடைய கொலை தப்பு தானே?
அறிக்கை. அத நான் என்ன கேட்கிறேன், அது எல்லாரும் போனதுக்கு அப்புறம் வேல்முருகன் உட்பட அனைத்து கட்சி தலைவர்களும் போனதுக்கு அப்புறம் இவர் வந்து யார் யார் போல யாரு
அதான் நீங்க உண்மை நல்லதுன்றீங்களா, சரிங்கிறீங்களா? அனைத்து கட்சி தலைவர்களா இல்ல சார், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இப்பதான் போனாரு. முதல்வர் வந்து போன்ல தான் சாரி கேட்டாரு.
சொல்ற?
லெட்டர் பேடு கட்சிங்கிறீங்க, அணில் குஞ்சுகள்ங்கிறீங்க, பனையூர் பங்களாலே பொலிட்டிக்கல் பண்றாருங்கிறீங்க, இவ்வளோ விமர்சனத்தை வைக்கிறீங்கல்ல, ஏன் பதறீங்க, ஏன் பயப்படுறீங்க?
ஆமா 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 உண்மை.
அவர் பாட்டு மாநாடு நடத்திட்டு போறாரு, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எதுக்கு பயப்படுறோம்? கேவலமா இருக்குது. நீங்களா அவங்களுக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்குறீங்களா?
நான் சார், அவர் ஜனநாயகபூர்வமா கட்சிக்கு வராரு சார்.
அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நிமிஷம் 10 படம் 25 படம் எடுத்துட்டா வந்து நடிக்க வந்தவங்களாம் எல்லாம் தலைவர் ஆயிடலாம். நான் என்ன கேட்குறேன், சரிப்பா ஓகே, நான் கரெக்டு தான்.
யார் வேணாலும் ஜனநாயகத்துல வரலாம்.
நான் வந்து என்னங்கிறேன், நீ நடிகனாக இருந்து வெளியே வரைக்கும் 25 வருஷம் ஆச்சு. உங்கள் அப்பாவோட தயவில் நீ நடிகன் ஆகிட்ட, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அரசியலை மட்டும் 3 வருஷத்தில் சிஎம் ஆயிடணுமா? 2 வருஷத்தில் சிஎம்மா?
ஆகட்டுமே, மக்கள் ஆதரவு இருந்தா யார் வேணாலும் வரலாம். நீங்க கூட நாளைக்கு வரலாம், மக்கள் ஆதரவு உங்களுக்கு இருந்ததுன்னா வாங்க.
சரி, நான் கேட்குறேன், நீங்கள் கேட்குறேன், மக்களை சந்திக்காத, போராட்டங்களை முன்னெடுக்காத விஜய் அவர்களுக்கு நீங்கள் குரல் கொடுக்குறீங்க சொல்கிறீங்கல்ல. நான் கேட்குறேன், விஜயோட மாவட்ட செயலர் 10 மாவட்ட செயலர் பேர் சொல்லுங்க.
நான் என்ன சொல்றேன், ஏன் இந்த மாவட்ட செயலர் பேர் ஏன்னா தெரிஞ்சுக்கணும்?
ஒரு மாவட்ட செயலர் தாங்க ஒவ்வொரு மாவட்டத்தோட ஒவ்வொரு தொகுதியோட மக்களோட பிரச்சனைகளை தீர்க்கிறது அவங்க தாங்க. அவங்களோட விஜயோட கட்சியில் இருக்கிறவங்க 10 பேர் ஒருத்தரை தெரியுமா? புஷியானத்தை தவிர அந்த ஆளை தவிர வேற யாரும் தெரியுமா?
ஏன் aadhav arjuna இல்லையா, சிட்டி நிர்மல்குமார் இல்லையா, ஏன் எத்தனை பேர் இல்ல?
லாட்ரி, அந்த லாட்ரி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிற அந்த குடும்பம் சேர்ந்தவர்.
பாத்தீங்களா, இந்த சினிமான்னா நடிகை சொல்றது, இங்கன்னா அவங்க செய்யற தொழிலை செய்ய வேண்டியது.
அப்புறம் வேற ஏங்க ஏங்க ஊழல் ஊழல்ங்கிறாங்க, ஊழல் ஊழல்.
நீங்க நேர்மையான விமர்சனத்தை வைக்கிறீங்களா?
விஜய் அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா இந்த கொலை நடக்காது, கொள்ளை நடக்காது, கற்பழிப்பு நடக்காது, எதுவும் நடக்காது.
வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே சார், வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே.
அவங்க கட்சியில் இருக்கிறவங்க அதை செய்வான். என் பையன் 4 வயசு விஜய் ரசிகர் தான் ஒத்துக்கிறான், அவனுக்கு ஓட்டாசல் இருக்கா? ஏங்க காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க. அவன் ட்ரோல் மெட்டீரியலுங்க அந்த ஆளு. நீங்கள் விஜய் தான்.
யாரு ட்ரோல் மெட்டீரியலு?
நீங்கள் என்னங்க புஷியானதை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணிட முடியுமா? புஷியான 5000 ஓட்டில் ஜெயிச்சாலுங்க. நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் 5000 வாக்குங்கிறது வந்து கவுன்சிலர் வாக்கு, புரியுதுங்களா? பாண்டிச்சேரியில் 5000 வாக்கில் ஜெயிச்சிட்டா இல்லை.
நீங்க எல்லாம் இப்படிதான் சார் ஏதாவது ட்ரோல் பண்ணி ஏதாவது பண்ணி அதை காலி பண்ணிடலான்னு பாக்குறீங்க.
நான் என்ன கேட்குறேன், இல்லை
நீங்க ட்ரோல் பண்ண ட்ரோல் பண்ண அவங்க மேலதான் வந்துகிட்டே இருக்கிறாங்க.
யார் எங்க மேலே வந்துட்டு இருக்காங்க?
அதான்
மரத்தில் ஏறிட்டு இருக்காங்களா? எத்தனை மரத்தில் ஏறிட்டாங்க?
பாத்தீங்களா, இப்படிதான் இதான் பண்றீங்க.
ஏங்க பொது சொத்தை சேதப்படுத்துறது, மரத்தில் ஏறி தாவி தாவி ஓடுறது, மக்களுக்கான எந்த பிரச்சனைக்கும் போறது கிடையாது. களம்.
அஜித்தோட கொலை வழக்குல இதுக்கு முன்னாடி அது மாதிரி கஸ்டடியில் எடுத்தால பாதிக்கப்பட்டவங்க அத்தனை பேரையும் மேடை ஏத்தி எல்லாருக்கும் நீதி வேணும்னு எந்த அரசியல் கட்சி தமிழ்நாட்டுல கேட்டுச்சு விஜய் இல்லாம? நீங்க சொல்லுங்க, நீங்க கேட்டீங்களா?
என்ன நீதி? என்ன நீதி இல்லை, நீதி ஒரு நிமிஷம்.
உங்க சமுதாய சார்பில் போய் கேட்டீங்களா? உங்க கட்சி சார்புல கேட்டீங்களா?
27 பேருக்கு சாரி கேளுங்கன்னு சொல்லிட்டு போர்டில் சாரி வேண்டான்னு வச்சுட்டு இருந்தாலும் தானே.
நீங்க அதையா செஞ்சீங்களா? இவ்வளவு பேசுறீங்க, நீங்க அதையா செஞ்சீங்களா?
நான் கேட்குறேன், மாநாட்டில் 5 பேர் செத்தானே, வக்கு இல்லை. ஒரு 5 லட்சம் 10 லட்சம் கொடுக்குறவங்களுக்கு வக்கு கிடையாது. அந்த அந்த செத்து போன தொண்டனுக்கு நீ போய் பார்த்தியா முதல்ல? அப்படி நீ எல்லாம் பேசுறதுக்கு அருகதி இருக்கா?
அதான் இப்ப சொல்லிட்டீங்களே அவர்
நீ என்ன சொல்றீங்க? சாரி கேட்கற, நீதி கேட்கறது 3 நிமிஷம்
ஒரு சரி சார், மதுரையிலே இப்ப ரெண்டாவது மாநில மாநாடு நடக்குது.
ஆமா.
அங்க இந்த மாதிரி எந்த கட்சியாவது ஏற்பாடு பண்ணியிருக்கான்னு சொல்லுங்க. ஓகேவா? 800க்கு, அதாவது 300 மருத்துவர்கள், 500 மருத்துவ உதவியாளர்கள்னு 800 கிட்ட மருத்துவர்களுக்கு மட்டுமே வச்சிருக்காங்க. குடிநீர் குழாய்கள் அவ்வளோ ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது இல்லாம வாட்டர் பாட்டில்ஸ் லட்சக்கணக்கில் கொண்டு வந்து இறக்கி இருக்கிறாங்க. நவீன ஆம்புலன்ஸ் இருக்கு. எல்லாத்துக்குமே மக்கள் சேஃப்டிக்கு எல்லாம் பண்ணி பிங்க் ரூம்னு பெண்களுக்கு தேவையான எல்லா அடிப்படை வசதிகளும் செஞ்சு 400க்கு மேற்பட்ட டாய்லெட்ஸ் இருக்கு. இப்படி பக்காவான ஒரு பிளான் போட்டு மாநில மாநாடு நடத்துறாங்க.
ஏன் தெரியுமா இவ்வளோ பக்காவாக பிளான் பண்ணி பண்ணுறாங்க? வர்றதெல்லாமே அணில் குஞ்சுங்க. அங்கங்கே தாவும், அங்கங்கே ஒழுகும், அங்கங்கே ஆக்சிடென்ட் ஆகும்.
பாத்தீங்களா? உங்களுக்கு எப்பா இதை தவிர சார், நீங்க இதை தவிர ஏதாவது பேசுறீங்க பாத்தீங்களா?
புரியுதா? கொள்கை பிடிப்பு இல்லாத, ஒரு நிமிஷம் இருங்க, கொள்கை பிடிப்பு இல்லாமல் இப்போ சீமானோட இடத்துல சீமான் ஒரு பொதுக்கூட்டம் போட்டாருன்னா இந்த மாதிரி எதுவுமே நடக்காது. புரியுதுங்களா? இந்த விபரீதங்கள் நடக்கிறது, தாவுறது, குதிக்கிறது, ஓடுறது, ஒளியிறது, குடிக்கிறது, இதை ட்ரிங்க்ஸ் இல்லை இல்லை நான் பேசிடுறேன், சொல்லிடுறேன்.
2 நாளைக்கு முன்னாடி பாத்தீங்களா சீமான் மாநாடுல பொதுக்கூட்டம் என்ன நடந்ததுன்னு?
இது மாதிரி எதுவும் நடக்காது. கொள்கை பிடிப்போடு இருப்பாங்க, ஒரு போராட்ட குணத்தோடு இருப்பாங்க. இங்கே எல்லாமே வந்து ஒரு ரசிகராக வந்து விஜயை பார்க்கறதுக்கு வந்திருப்பாங்க. விஜய் அவர் 1 கிலோமீட்டருக்கு என்னமோ நடக்கிறதுக்கு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதில் குதிச்சு குதிச்சு ஓடுவார்.
அதுல நடந்தா கூட உங்களுக்கு பக்கு பக்குங்குது சார்.
இல்லை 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 அதில் இல்லை குதிச்சு இல்லை இல்லை குதிச்சு குதிச்சு ஓடுவார்.
அக்கிலோமீட்டர் தூரத்துல நடக்கிறதுக்கே பக்கு பக்குங்குதே. தமிழ்நாடு முழுக்க சுத்தி வந்தாருன்னா என்ன பண்ணுவீங்க?
அதை பெரிய அணில் வந்து குதிச்சு குதிச்சு ஓடும். அந்த அணில் குஞ்சுகளை எடுத்து துண்டை தூக்கி வீசுவோம். அதுக்கு சுற்றி சுற்றி கோஷம் போட்டுக்கிட்டு அந்த பாட்டை பாடி டான்ஸ் ஆடிட்டு என்டர்டைன், நல்ல என்டர்டைன்மெண்ட்.
எல்லாம்
ஒரு சினிமா பார்த்த மாதிரி வரலாம். ஒரு 3 மணி நேரம் ஜாலியாக இருக்கும் அந்த மாநாடு, என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
எதுக்கு ஏன் சரியா? ரைட்டு.
ஆனால் அந்த மக்கள் வந்து பாதுகாப்பாக வீடு போய் சேரலாம். புரியுதுங்களா? அதை தான் சொல்கிறேன் நான்.
நல்லாவே போவாங்க. நீங்க ஏன் இவ்வளவு பதறீங்க? அவங்க பாட்டுக்கு நடத்துறாங்க சார்.
இதெல்லாம் எப்படி ஓட்டு அரசியலாக மாறும்?
வெறும் அணில் குஞ்சுகள் சொல்றீங்க, எதுக்கு சார் அப்புறம் இவ்வளவு பதட்டம்?
ஆமாம், எதுக்கு பதறோம், எதுக்கு பயப்படணும்?
ஏன் பயப்படுறீங்க சார் நீங்க?
ஏங்க ட்ரோல் மெட்டீரியல் ஏங்க நீங்கள் தூக்கி விட்றீங்க?
அவங்க பாட்டு நடத்திட்டு போறட்டுமே, என்ன அவங்களால ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
இல்லை பிரயோஜனம் இல்லை.
ரசிகர் பட்டாலும் வாக்கரசியெல்லாம் மாற போறது கிடையாது.
நான் அதுக்கு ஏன் இவ்வளோ முட்டு கொடுக்குறீங்கன்னு தான் கேட்குறேன்.
ஏன் இவ்வளவு பதட்டம்?
நான் வந்து ஒரு கிடையாது, நீங்கள் இப்போவும் சொல்கிறேன், இந்த ரசிகர்கள் கூட்டம் வாக்குகளாக மாறும்னா மாறாது, மாறவே மாறாது.
நீங்க கிடையாது கிடையாதுங்கிறதுனால நாங்க இல்லையான்னு கேக்குறோம்.
8% என்ன தெரியும்?
26ல தெரிஞ்சிட போகுது சார். எதுக்கு சார் இவ்வளோ பதறணும்?
26ல் சிஎம் ஆயிடுவாரா சொல்லுங்க? சிஎம் ஆக மாட்டார்ல, ஆக மாட்டார்ல, ஆக மாட்டார்ல, சிஎம் ஆக மாட்டார்ல.
சிஎம் ஆகுறாரோ இல்லையோ, அவருக்கு வாக்கு வங்கியில வந்துருதா இல்லையா சார்? வாக்கு வங்கியில வந்துட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க?
நான் கேட்க சிஎம் ஆக மாட்டார்ல. நீங்கள் சொல்கிறீங்க கொள்கையெல்லாம் ஏற்றிருக்காங்க, ஒரு காமராஜர் கொள்கை தலைவரை ஏற்றிருக்காங்க, எல்லாம் கரெக்டு. கொள்கை தலைவருக்கு ஒரு இதே நீங்கள் சொல்கிறீங்களே, திமுகவை எதிர்த்து ஊழல் அரசியலை எதிர்த்து தான் வந்து இந்த தவெக நிற்குதுன்னு சொல்கிறீங்களே, விஜய் நிற்கிறான்னு சொல்கிறீங்களே, இதே திராவிட முன்னேற்ற கழகத்தில் சார்ந்த ஒரு நபர், தனிப்பட்ட நபர், ஒரு சிவாங்கிற ஒரு எம்பி காமராஜரை வந்து கையை பிடிச்சி அழுதாரு, பிடிச்சாருன்னு கால் விழுந்தாருங்கிற மாதிரி விஷயம்லாம் பேசினார். அதுக்கு எந்த இடத்துல விஜய் அவர்கள் அறிக்கை விட்டார்? எத்தனை இடத்துல போராட்டம் பண்ணார்? காமராஜரை பேசுனது விஜய் சிவாவை எடுத்து ஏதாவது பண்ணாரா? அப்போ என்ன மப்புள் இருந்தாரா?
நீங்க கரெக்டா பாத்தீங்களா?
தூங்கிட்டாரா?
நீங்க என்ன விமர்சனத்தை வைக்கிறீங்கன்னு தெரியுதா உங்களுக்கு?
அப்போ நான் போராட்டம் பண்ணுங்க, நான் பண்ணுங்க. ஆமாம், அப்படிதான் இருந்திருப்பாரு.
அப்ப கூட நீங்க எதுக்கு தெரியுமா போராட்டம் பண்ணிருப்பீங்க?
இல்லை அது இல்லை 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 நான் என்ன கேட்குறேன், இல்லை இல்லை உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
உங்க சமுதாயங்கிறதுனால சமுதாய கண்ணோட்டத்துல பண்ணிருப்பீங்களே தவிர மக்கள் கண்ணோட்டத்துல பண்ணுனீங்களா நீங்க?
ஏன்னு தெரியுமா? எழுதி கொடுக்க ஆள் இல்லை. bussy anand ஏதோ பாண்டிச்சேரி போயிட்டார் போல.
எதுக்காக நீங்க வந்து நீங்க தான் திமுகவுக்கு அவ்வளோ சொம்பு தூக்குறீங்க, ஏன் காமராசருக்குனா மட்டும் போறீங்க, ஏன் உங்க சமூகங்கிறதுனால போனீங்களா?
அவரு சாராய கணக்கு பார்க்கறதுக்கு bussy anand Pondicherry சாராய கணக்கு பார்க்க போயிட்டாரு. காமராஜருக்கு அறிக்கை கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை.
பாத்தீங்களா?
இப்போ அதுவும் டிஜிட்டல் சைன் எடுத்து வச்சுக்கிட்டு என்ன சொல்லுங்க, என்னது?
நான் கேட்டதுக்கு நீங்க பதிலே சொல்ல மாட்டீங்களே சார். நீங்க எதுக்குமே வந்து திமுக எதிர்க்க மாட்டீங்க, திமுக வந்து பொற்கால ஆட்சி நடத்துறாங்கன்னு சொல்லுவீங்க.
ஆமா, பொற்கால ஆட்சி தான்.
ஆனா காமராசர்னா மட்டும் உங்களுக்கு குத்துது குடையுதுன்னா அப்போ உங்க சமூகம்னா மட்டும் தான் உங்களுக்கு கோவம் வரும், மத்த எது செஞ்சாலும் உங்களுக்கு கோவம் வராது.
இங்க பாருங்க, நான் இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
ஆனா உங்களுக்கு கேள்வி கேட்க மாட்டீங்க, கவின் சத்தத்துக்கு கேள்வி கேட்க மாட்டீங்க.
கூட்டணி கட்சியில் இருந்தாலும் இன்னைக்கும் போராட்டத்தை முன்னெடுத்து அஜித், நீங்க சொல்றீங்களா, அஜித் குமார் கொலை பண்ணதுக்கு அதுக்கு கண்டிச்சு அந்த 5 பேரை கைது பண்ணணும், அது எந்த பொம்பளைனால பிரச்சனையாச்சோ அந்த பொம்பளைக்கும் கைது பண்ணணும்னு சொல்லி போராட்டம் பண்ண வந்து இந்த sadha nadar.
கவினுக்கு நடத்துனீங்களா?
புரியுதுங்களா?
கவின் கொலைக்கு நடத்துனீங்களா? ஆணவ கொலை, கவின் கொலை, அப்புறம் என்ன கொலை?
கவினது ஆணவ கொலையா?
என்ன கொலை சார் கவின் கொலை?
தனிப்பட்ட நபர், தனிப்பட்ட குடும்பம் சார்ந்த பிரச்சனை, புரியுதுங்களா? 2 வருஷத்துல நான் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா என் கட்சி சார்ந்து பார்த்தீங்கன்னா என் சங்கம் சார்ந்து குணாளர் நாடாருக்கு மணிமண்டபம் அமைக்கணும் போராடி இருக்கேன். அதே சமயத்துல கல் இறக்க அனுமதி வேண்டுன்னு சொல்லி டவர்ல ஏறி இருக்கேன்.
எல்லாமே பாருங்க சார்.
ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன் விஷயத்தை.
நீங்க இருங்க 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 இருங்க, உங்க நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவருக்கு தான் நீங்க செலவு வச்சிருக்கீங்க.
இவரு வருவாரா, வந்து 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 நின்று நீதி வேண்டும் நீதி வேண்டும், சாரி வேண்டாம் எங்களுக்கு நீதி தான் வேணும்னு 7 பேர்த்து 27 பேர்த்துக்கு ஒரு நிமிஷம்
அவரு எல்லாருக்குமான குரலா ஒலிக்கிறாரு. உங்களை மாதிரி உங்க சமுதாயத்துக்கான குரலா மட்டும் உங்க சமுதாயத்தை சேர்ந்தவருக்கு மட்டும் செலவு வச்சுக்கிட்டு அவங்களுக்கு மட்டும் வாரி வழங்கிட்டு இல்லல்ல, எல்லாருக்குமானதுதான் தானே செய்யறாரு.
3 நிமிஷம் பேசுறதுக்கு 3 மணி நேரம். இங்க பாருங்க, அவர் பேசுற 3 நிமிஷத்துக்கு 3 மணி நேரம் விவாதமே தொலைக்காட்சியில பண்றாங்க.
பண்ணட்டும், அதுதான் உங்களுக்கு பயம்.
அந்த ஆளு அந்த 3 நிமிஷம் இல்லை இல்லை அந்த ஆள் 3 நிமிஷம் கூட ஸ்டேஜில் நின்று பேச முடியாத, ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறதுக்கு ஒரு 45 நிமிஷம் பேச முடியாத ஆள், மக்களை சந்திக்காத ஆள், பத்திரிகையாளர்களை சந்திக்காத, எந்த விதத்துல ஒரு நிமிஷம் 3 உருப்படியா எதுவும் பேசலையே, உருப்படியா எதுவும் பேசலையே.
என்னடா 3 நிமிஷம் தான் பேசுறாரு, இவங்க 3 மணி நேரம் பேசுறாங்களேன்னு பயப்படுறீங்க. 3 நிமிஷத்துக்கே நீங்க இந்த பேச்சு பேசுறீங்க, அப்ப 3 மணி நேரம் பேசுனா என்ன ஆகும்?
பேசுனதுல உருப்படியா என்ன பேசுனாரு?
நீங்களே தான் சொல்றீங்க சாரி வேண்டாம் நீதி வேண்டும்னு சொன்னாருன்னு சொல்றீங்க.
சாதி
அப்போ அந்த 3 நிமிஷத்தை அந்த ஒரு லைன்ல உங்களுக்கு இந்த அளவுக்கு எஃபெக்ட் ஏற்படுத்திருக்குன்னா
ஏங்க அதுக்கு வேற ஏதோ கொடுத்துருக்கணும். சாரி வேண்டாம் நீதி வேண்டாம்னு போர்டு கொடுத்தாங்கல்ல, சாரி கேளுங்கன்னு சொல்லாம சாரியில எங்களுக்கு வேண்டாம் நீங்க நீதி கொடுங்கன்னு இவர் பேசியிருந்தா கரெக்டு. நீங்க சாரி இவர்கிட்ட எப்ப கேட்க போறீங்க அப்படின்னு கேட்கற. அப்படி இது எந்த வித எழுதி கொடுத்தவனும் சரியில்லை.
தப்பு எல்லா இடத்துலயும் இருக்கதா செய்யும், அதை திருத்திக்கதான் செய்வாங்க.
இல்லை இல்லை ஏங்க ஒரே ஒரு விஷயம்,
ஏன் சார் எந்த கட்சியுமே தப்பு செய்யாம அப்படி நேரா வந்துருச்சா ஆட்சிக்கு?
ஒருத்தனாவது ஒருத்தனா உருப்படியாக பேசுறாரா? அது ஆதவர் மரியாதை பேச சொல்றீங்க, அதனால மரியாதை பேரும். aadhav arjuna திரு aadhav arjuna அவர்கள் உருப்படியாக ஒரு வார்த்தையாக தவறாக கரெக்டாக பேசுகிறாரா?
ஏன் பேசல?
என்ன கொள்கையை பற்றி பேசிட்டாரு? கூட இருக்கிற ராஜமோகன் சொல்லி கொள்கை பரப்பு செயலாளர் இருக்காரு. இதுக்கு முன்னாடி திமுக இருக்கும்போது திமுக எந்த மாதிரி பேசினாரு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு எப்படி ஊழல் ஆட்சிங்கிறாரு. ஊழல் வந்து இவரே ஊழல் தான் பண்ணிட்டு வந்திருக்காரு விஜய். அதுவும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஊழல் பண்ணதாகவும், அதே அவங்க கொள்கை தலைவர், காமராஜர் ஐயா ஒரே குளத்தில் ஊர்ன மட்டைகள்னு சொன்ன காமராஜர் ஐயா அவர்கள் திமுக மட்டும் இவங்க திட்டிக்கிட்டு அதிமுக ஏன் திட்டல?
ஐயோ, இது என்ன ஊழல் பண்ணிட்டு வந்திருக்காரு சார்? இருங்க இருங்க, ஊழல் என்ன விஜய் என்ன ஊழல் பண்ணிட்டு வந்திருக்காரு? இங்க பாருங்க சார்,
எல்லாம் சிந்திச்சு பாருங்க.
திமுகவும் சரி அதிமுகவும் சரி ஊழல் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு, ஓகேவா? இது ரெண்டுமே ஊழல் கட்சிகள்னு விமர்சிக்கப்படுது ஒருத்தவங்க மேல இன்னொருத்தவங்களால. இப்ப வரைக்கும் ஊழல் கரைப்பட யாரும் ஒரு தலைவரா விஜய் இருக்காரா?
விஜய் அவர்கள் மீது விஜய் அவர்கள் வரி ஏய்ப்பு நடத்தினார்னு சொல்லி கோர்ட்ல கேஸ் இருந்துச்சு விஜய் அவர்கள்.
அவர் வரட்டுமே, உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது அவர் சட்டப்பூர்வமா அவர் ஊழலுக்கு
அதே இது சட்டப்பூர்வம் என்னங்க நீங்க?
சார் இங்க பாருங்க சார், மக்களோட பணத்தை திருடி ஊழல் பண்றதுக்கும் அவர் வரி கட்டலன்னா அவர் சட்டப்பூர்வமா வந்து ஃபைன் கட்ட போறாரு, நீதிமன்றத்துக்கு போக போறாரு.
ஏங்க ஒரே ஒரு விஷயம் என்னங்க, ஒரு நிமிஷம் இருங்க, சொல்றது கேளுங்க.
நீங்க என்ன சொல்ற வரீங்க?
அதிமுகவாக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும் ஊழல் நடந்துச்சுன்னு நிரூபணம் இல்லை. நிரூபிச்சா மட்டும்தான் அது நிரூபிக்கப்பட்ட ஊழலாக இருக்கும்.
ஜெயலலிதா அவர்கள் ஊழல் வழக்குல சிறைக்கு போகலையோ?
போனாங்க, அதைத்தான் சொல்கிறேன்.
அப்புறம் நிரூபிக்கப்படலைன்னு சொல்றீங்களே.
அதை பேசவே மாட்டேங்கிறாரே விஜய். அதை ஏன் பேசல? பேசலாம்ல. அதிமுக ஊழல் ஆட்சி தானே.
ஆட்சியில இருக்கிறது திமுக தானே,
ஓ, ஆட்சியில் இருந்ததுனால தான் பேச. ஓ, அப்பதான்.
அவங்களுக்கு தேவை ஆட்சி தானே, ஆட்சி அதிகாரத்தை தானே பறிக்கணும்.
சரி, இந்த 10 வருஷமா ஊழல் நடக்கலையா? மக்கள் நலக்கூட்டம் என்ன என்ன சொன்னீங்க? விஜயோட மக்கள் இயக்கமா?
அவங்க அரசியலுக்கு வந்து 2 வருஷம் தானே ஆச்சு.
ஓ, அரசியலுக்கு வந்தால் தான் பேசணும்னு ஏதாவது சட்டம் இருக்கா?
ஏன் சார் நடிக்கிறவங்க எல்லாரும் இப்போ அரசியல் பத்தி பேசிட்டு இருக்காங்க. அரசியலுக்கு வந்து தானே சார் அரசியல் கருத்தை வந்து எதிர்த்து பேசுறாரு. அதுக்கு முன்னாடி ஒரு அரசியல்ல இல்ல, அதனால பேசல.
அது பேச மாட்டேங்கிறாரு. அது பேச பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சு பேச மாட்டேங்கிறார். வெறும் அறிக்கை மட்டும் லெட்டர் பேட் கட்சியாக இருந்தால் ஒரு 10 பேர்த்த வச்சுக்கிட்டு ஒரு லெட்டர் பேட் கட்சி வச்சுக்கிட்டு பனையூரில் அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தால் எப்படி பண்ணுறது?
லெட்டர் பேடு
ஏங்க, இன்னைக்கு வரைக்கும் போராட்டம் எங்கே நடக்குதோ அங்கே போய் தான் பார்த்துருக்குறேன். போராட்டக்காரர்களை வீட்டில் வச்சு பேசுகிற ஒரே ஆள் இந்த ஆள் தான். போராட்ட காலத்துக்கு எல்லாரும் எல்லா தலைவர்களும் போய் பார்த்து அங்கே நின்று ஆதரவு கொடுக்குற ஆட்களை தான் நான் பார்த்துருக்குறேன். இன்னைக்கு போராட்டம் பண்ணுறவங்கள பனையூர் வர வச்சு வீட்டுக்குள்ளே வச்சு ஆதரவு கொடுக்குற ஒரே ஆள் விஜய் அவர்கள் தான். வித்தியாசமான ஒரு அரசியல் முன்னெடுக்கிறார். இது வரைக்கும் தேர்தலை சந்திக்காதவரை பெரிய கட்சிங்கிறீங்க. என்ன பெரிய கட்சி? கூட்டம் சேர்த்துட்டா எல்லாம் பெரிய கட்சியா? அப்போ சன்னி லியோன் கட்சி ஆரம்பித்தா சன்னி லியோன் வந்து அவ வந்து பெரிய அளவில் கட்சி, அது பெரிய கட்சின்னு ஒத்துப்பீங்களா?
இல்ல, இது எதுவுமே இல்ல சார். அப்புறம் எதுக்கு நீங்க அவரை பத்தி பேசுறீங்க?
வெறும் கூட்டம் தாங்க, வெறும் வெட்டி கூட்டங்க.
அவர் அந்த கூட்டத்தை பத்தி ஏன் பயப்படணும்?
எந்த வெட்டி கூட்டங்க?
அந்த கூட்டத்தை பத்தி எதுக்கு பயப்படணும்?
அந்த கூட்டத்தை ஒரு நிமிஷம் ஒரு சரி, நான் என்ன கேட்குறேன்,
ரசிகர் கூட்டமாவே இருக்கட்டும். உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவ கூட்டம் வருது, எதுக்கு அந்த கூட்டத்தை பத்தி எதுக்கு பயப்படணும்? விட்டு போக வேண்டியது தானே.
234 தொகுதியில் இருக்கிற எம்எல்ஏக்களையும் மக்களுக்கு எல்லாத்துக்கும் அறிமுகமான எம்எல்ஏக்களையும் விட்டுக்கிட்டு இவர் மேலே இவருக்கு இந்த நேற்று வரைக்கும் போஸ்ட் ஒட்டிக்கிட்டு பாலாபிஷேகம் பண்ணிட்டு வெட்டியாக சுற்றிக்கிட்டு வீட்டுக்கு அடங்காமல் காட்டை விற்று மேட்டை விற்று 15 லட்சம் கொடுத்து காரை வாங்கி கொடியை போட்டுட்டு அவனுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்து அவனை எம்எல்ஏ ஆக்கிடலாமா? ஆக்க முடியுமா? மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா? ஏங்க, நேற்று வரைக்கும் உதாரித்தனமாக சுற்றிட்டு இருந்தவனுக்கு எப்படிங்க மக்கள் ஓட்டு போடுவாங்க? நேற்று வரைக்கும் இப்போ கட்ட ஓட்டுக்கும் பாலாபிஷேகம் பண்ணிட்டு கொடியை பிடிச்சிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கிறவனுக்கு எப்படிங்க ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
சரி, இவ்வளவு குற்றச்சாட்டுகளை நீங்க முன் வைக்கிறீங்க.
சரி, ஆமாம் ஆமாம்.
லெட்டர் பேடு கட்சி தான் சொல்றீங்க, பனையூர் பங்களால தான் இருக்காங்க, ரசிகர் பட்டாளம் வந்து வாக்கு பட்டாளமும் மாறாது எல்லாம் சொல்றீங்க. மாநாடு நடக்க போது 26ல தேர்தல் களம் காண போறாங்க.
ஏங்க, எங்க வேல்முருகனையும் தமிழ் தேசியத்துக்காக போராடக்கூடிய அத்தனை தலைவர்களையும் அசிங்க அசிங்கமா அணில் குஞ்சுகளை வச்சு பேசிக்கிட்டு, அல்ல அணில் குஞ்சுகளை வச்சு பேசிக்கிட்டு இன்னைக்கு வந்து நாகரிகமா பேசுறீங்களா நீ கேட்குறீங்களே?
சார் இதுக்கு மேல பேசி உங்கள்ட்ட பிரயோஜனம் இது. நீங்க
இன்னைக்கு வரைக்கும் எந்த இடத்துலையும் களத்துக்கு வராத விஜய் அவர்களை எப்படி நீங்க பெரிய கட்சின்னு சொல்லுவீங்க? அப்ப நாங்கள் பேசத்தான் செய்வோம்.
என்ன சார், நான் பெரிய கட்சினே சொல்லல சார்.
சொல்லாதீங்க, சொல்லாதீங்க.
அவங்க களத்துல இருக்காங்க. நான் சொல்லவே இல்லையே, பெரிய கட்சின்னு சொல்லவே இல்லையே.
களத்துலையும் இல்லை, வீட்டில் இருக்காருன்னு சொல்லுங்க. ஏதோ சமூக வலைத்தளங்கள்ல ஒரு யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கிறாங்க, கம்முன்றுங்க, அவ்வளோதான்.
அதான் நீங்க இது மாதிரி தொடர்ந்து கொச்சைத்தனமான அரசியலை முன் வைங்க.
2
26 தேர்தல்ல யார் பெரியவங்கிற முடிவு தெரிஞ்சிரும்.
வருஷத்துல 3 நிமிஷம் பேசின போராட்டத்தில் முன்னெடுத்தவங்கள ஜெயிக்க முடியாது.
சரி சார், நீங்க இந்த மாதிரியான விமர்சனத்தை மூன்றாம் தரமான விமர்சனத்தை முன்வைங்க.
சரி, நான்
யார் ஜெயிக்கிறாங்கிறத 26 களம் முடிவு பண்ணும். நன்றி.
கண்டிப்பா. நன்றி, வணக்கம்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.